Hi hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் GUDIYATTAM KUMAR. நிறைய வீடியோ நம்ம வீடியோலாம் பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போறீங்க. வீர மங்கைங்களோட வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்னடா அப்படின்னு சொல்றேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம குடியாத்தத்தில் சூப்பராக silambam மூலயமா கலக்கிட்டு இருக்கிற ஒரு ட்வின் சிஸ்டர் தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறோம். அவங்க வந்து இன்னைக்கு குடியாத்தத்தையே கலக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடியாத்தத்துக்கே மிகப்பெரிய பெருமையை தேடி தந்திருக்காங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கலை இளமானி விருதை வந்து மாவட்ட ஆட்சியாளரிடமிருந்து வாங்கியிருக்காங்க. நம்ம குடியாத்தத்துக்கு எவ்வளோ பெரிய பெருமையை தேடி கொடுத்துருக்காங்க. அவங்கள நம்ம சேனலில் கூப்பிட்டு சில கேள்விகளை கேட்கலான்னு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த சிஸ்டத்தை உருவாக்கின கேப்டன் இருப்பார் இல்லையா, மாஸ்டர், அவரை அறிமுகம் பண்ணிட்டு அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்டு அப்புறம் இந்த சிஸ்டர் சந்திப்போம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இவர் தான் வந்து கேப்டன். என்னடா நான் கேப்டன் சொல்கிறேன்னு பார்த்தா நான் அப்படி தான் சொல்லுவேன். ஆனால் மாணவ மாணவிகள் வந்து அவரை வந்து பார்த்தா மாஸ்டர்னு சொல்கிறாங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
உங்கள் பேர் எனக்கு தெரியும், ஏன்னா நம்ம நீண்ட நாளாக நண்பராக இருக்கோம். பார்க்குற பார்வையாளர்களுக்கு உங்கள் பேர் என்னன்றதை சொல்லிடுங்களேன்.
என்னுடைய பேர் வந்து எஸ் சிவகுமார்.
அப்பா பேர் சார்?
சுப்பிரமணி.
உங்களுடைய ஊர் எது சார்?
எங்கள் ஊர் வந்து குடியாத்தம், தாழையாத்தம்.
ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டில் என்ன மாதிரி விளையாட்டுங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது சிலம்பாட்டம் தற்காப்பு கலை, அதை வந்து பார்த்தோன்னா பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக நாங்கள் கற்றுத்தரோம்.
ஒரே நிமிஷம், இந்த வார்த்தையை நோட் பண்ணிங்க. ஏன் அவரை நிறுத்தணும்னா, இன்றைக்கி எந்த ஒரு காரியம் பண்ணாலும் பணம் இல்லாமல் செய்கிறது இல்லை. ஒரு தற்காப்பு கலை, அதாவது தமிழனுடைய வீர அடையாளமான இந்த தற்காப்பு கலையை ஒரு பைசா வாங்காமல் பண்ணுறாரு. அதுக்கு முதல்ல நான் கிளாப்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி.
எங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாலாவது தலைமுறையாக நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கிறோம். முதல்ல வந்து எங்களுடைய தாத்தா, அதுக்கப்புறம் எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நான், இப்போ என்னுடைய மாணவ மாணவிகள் இதை எடுத்துகிட்டு ப மாணவ மாணவிகள் சிற சிறப்பாக பயிற்சி கொண்டு பண்ணிகிட்ருக்காங்க.
உங்ககிட்ட வந்து எவ்வளோ மாணவ மாணவிகள் இருப்பாங்க சார்?
எங்ககிட்ட வந்து ஒரு நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் silambam பயிற்சியில் ப பயின்று வருகிறாங்க.
என்ன மாதிரி அவங்களுடைய இந்த போட்டிகளை வெளியூருக்கு அனுப்புவாங்க இல்லையா, எந்த மாதிரி போட்டிகளை அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ணி வச்சுருக்கீங்க?
ஆமாம். அதாவது இந்த மாவட்ட அளவிலான silambam போட்டி, மாநில அளவிலான silambam போட்டி, அப்புறம் நேஷ்னல் silambam போட்டி, தென் அளவிலான silambam போட்டி.
இந்த மாதிரி போட்டிகள்லாம் அழைச்சிட்டு போயிட்டு வரீங்க. பரிசுகளும் நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக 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 பரிசெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க, இப்போ புதுசாக ஒரு வீட்டிலேருந்து ஒரு குழந்தை உங்ககிட்ட silambam கற்றுக்கணும்னு விரும்புகிறாங்க. ஏன் கற்றுக்கணும் silambam? எத்தனையோ விளையாட்டு இருக்கு இல்லையா, சிலம்பத்தை ஏன் நம்ம கற்றுக்கணும்?
silambam ஆமாம், சிலம்பத்தை ஏன் கற்றுக்குன்னா இது வந்து நம்மளுடைய உடலுடைய ஆரோக்கியத்திற்கு silambam மிகவும் முக்கியமாக தான் இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்திற்கு silambam மிகவும் நம்மளுடைய நாடி நரம்பு உடல் வந்து எல்லாம் வந்து அசைவும் வந்து பார்த்தோன்னா சிலம்பத்தினால் மட்டும்தான் செயல்படுத்த முடியுமே.
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் அது இதுன்னு கேம் விளையாடி நேரத்தை இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் silambam மூலிமா என்ன கற்றுக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய முடியும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது மா என்ன என்கிட்ட இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு, அதுவும் பெண்களுக்கு வந்து தற்காப்பு கலை. பெண்களுக்கு வந்து மிக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனியாக வந்து வெளியே போக முடியல, வர முடியல. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தற்காப்பு கலை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
ரொம்ப அற்புதமாக சொன்னார். இதை அப்படியே கடந்து போயிடாமல் உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கு தற்காப்பு கலையை சொல்லிக் கொடுங்க. இந்த ஊ இந்த வீடியோவை வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க உங்கள் பகுதியிலையும் கண்டிப்பாக இந்த மாதிரி சிலம்ப மாஸ்டர் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சி உங்கள் குழந்தைங்களை நீங்கள் ட்ரைன் பண்ணணும். இப்போ சமீபத்தில் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விருது வாங்கியிருந்ததா நான் பார்த்துருக்கேன். ஸோ அது எதுக்காக வாங்கினாங்க, என்ன விருதுன்றதை சொல்லுங்களேன்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது தமிழ்நாடு அரசு சார்பாக கலை பண்பாட்டுத்துறை சார்பாக என்னிடம் பயிற்சி பெற்ற மாணவி தாழை silambam பயிற்சி பள்ளி மற்றும் சுப்பிரமணி silambam கலைக்குழுவில் பயின்று வரும் மாணவி டிஎஸ் சுஜி என்பவர் கலை இளமணிக்கான விருது வாங்கியிருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி மேடம் அது வழங்கியிருக்காங்க.
ஸோ இந்த விருது வழங்கியிருக்காங்க. இது நம்ம குடியாத்தம் மற்றும் வேலூர் மாவட்டத்துக்கே ரொம்ப பெருமை. அவங்கள தான் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சந்திக்க போகிறோம். ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா சொல்லலாம்.
பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் முதல்ல வந்து படிப்பு தான் அடையாளம், ரெண்டாவது விளையாட்டு. மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறமை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் இருக்குது. அதாவது இது மாதிரி ஒரு தற்காப்பு கலைக்கு, ஒரு சிலம்பத்துக்கு, கராத்தாக்கு, yoga க்கு, பரதநாட்டியம் இது மாதிரி வந்து ஒரு பயிற்சிக்கு வந்து கொடுத்தாங்கன்னா பசங்க நல்லா மோட்டிவேட்டர், நல்லா நல்லா ப நல்லாவும் படிப்பாங்க. அவங்களோட வந்து உடலும் நல்லாயிருக்கும், நல்லா வரும். ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்கும் மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு.
அப்புறம் சார் ஒரு கேள்வி, இன்றைக்கி எந்த ஒரு இது செஞ்சாலும் காசு இல்லாமல் செய்கிறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு டீ சாப்பிடணுன்னா கூட பத்து ரூபா இல்லாமல் பண்ணுறதில்ல. இப்படியாப்பட்ட அற்புதமான கலையை கற்றுக் கொடுக்குற நீங்கள் அதுக்கு ஏன் நீங்கள் பீஸ் வாங்குறதில்ல?
இல்லைங்க, நான் ஃபீஸ் வாங்குறதுக்கு இல்லை. காரணம் வந்து என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கலை.
அது என்ன ரீசன்?
கலையை வந்து நான் இலவசமாக சொல்லிக் கொடுன்னு நான் நினைக்கிறேன். நான் எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் வந்து எந்த காசு நான் எதிர்பார்க்கறது கிடையாது.
இதுக்கு மேலே அவர்கிட்ட கேட்கறதுக்கு என்னங்க இருக்குது? என்ன நான் கற்றுக்கின கலையை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அந்த சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு நான் காசு வாங்க மாட்டேன்றாரு. ஸோ இந்த வீடியோவை நம்ம குடியாத்தம் சுற்று வட்டார பகுதியில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் இவருடைய கான்டாக்ட் நம்பரை நான் வீடியோவில் ஷோ பண்ணுறேன். உங்கள் வீட்டில் ஆண் குழந்தைங்களோ இல்லை பெண் குழந்தைங்களோ இந்த கலையை கற்றுக்கணும்னு விருப்பப்பட்டால் மாஸ்டர் கால் பண்ணுங்கள். மாஸ்டர், நீங்களே வந்து உங்கள் மாணவி வந்து அறிமுகப்படுத்துகிறீங்களா? அழைச்சிட்டு வாங்க.
என்னுடைய மாணவி தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பாக சென்ற ஆண்டு விருது பெற்ற மாணவி டிஎஸ் சுஜி என்பவரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.
கண்டிப்பாக நண்பர்களே, நம்ம ரொம்ப நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த அன்பு சிஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. முதல்ல அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பண்ணுவோம். உங்கள் பேர் சொல்லுங்கள் சிஸ்டர்.
என் பேர் டிஎஸ் சுஜி. என் பேர் டிஎஸ் லத்திகா.
உங்கள் என்னம்மா படிக்கிறீங்க?
Ninth standard, Thiruvalluvar school.
எந்த school? Gudiyatham Thiruvalluvar school. Okay, congratulation. First உங்ககிட்ட ஒரு கேள்வி. எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுகள் இருக்குது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய விளையாட்டு இருக்குது, இதில் இருக்குது. அதையெல்லாம் தவிர்த்துட்டு இந்த சூப்பரான சிலம்பத்தை நீங்கள் எப்படி விரும்புனீங்க?
இது பெண்களுக்கான முக்கியமான தற்காப்பு கலை.
சூப்பர், கை தட்ட வேண்டியது தான் இந்த நேரத்துக்கு. ஏன்னா தற்காப்பு கலைன்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட கலை இளமானி விருது வாங்கினீங்க இல்லையா? எதுக்காக உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
சிலம்பத்தில் வாங்கியிருக்கேன்.
அதான் அதான் சிலம்பத்தில் என்ன, எதுக்காக அதை வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க, அதுக்கான ரீசன் என்னன்னு தெரி தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
கலை இளமணி. silambam நல்லா பண்ணுறதுனால செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க.
அதாவது silambam வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக அவங்க பண்ணுறதுனால மாவட்ட ஆட்சியாளரிடமிருந்து கலை பண்பாட்டுத்துறை தமிழ்நாடு அரசுல இருந்து கலை இளமானி விருது வாங்கியிருக்காங்க. நம்ம குடியாத்தத்துக்கே வந்து ரொம்ப பெருமையை சேர்த்துருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம குடியாத்த குமார் யூடியூப் சேனல் சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகேம்மா, உங்களுடைய அடுத்த கோல் என்ன? அதாவது இந்த சிலம்பத்தை வந்து நீங்கள் ஓரளவுக்கு ட்ரைன் பண்ணிட்டீங்க, இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் ட்ரைன் பண்ணிருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆ,
கிட்டத்தட்ட எவ்வளோ பேருக்குமா நீங்கள் ட்ரைன் பண்ணுறீங்க?
நூற்றுக்கணக்காக பிள்ளை.
பெரிய விஷயங்க, நூற்றுக்கணக்கான பேர் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைங்களுக்கு நீங்கள் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த விருதும் வாங்கிட்டீங்க. அடுத்த கட்ட உங்களுடைய சாதனை எதை நோக்கி பயணம் பண்ணுது?
அடுத்து silambam தான்.
அதுதான் இல்லை, அடுத்த கட்டம் இன்னும் வேற ஏதாவது வெளியூர்ல போய் பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா?
State, international international, state, district எல்லாம் முடிச்சாச்சு.
okay ஓகே ஓகே.
இன்டர்நேஷ்னல் போகணும், நேஷ்னல், இன்டர்நேஷ்னல்.
ஒருத்தருக்கு ஒரு ஆசை இருக்கும். ஓகே, உங்க ரெண்டு பேருக்கும் இதுல சிலம்பத்தில் ஆசை இருக்கு. நீங்க எப்படி, அவங்களும் அதே ஆசையா இருக்கு, உங்களுக்கும் அதே ஆசையா இருக்கு?
எனக்கும் அதே ஆசை தான் இருக்கு.
ஓகே சரி, இதெல்லாம் கற்றுக் கொடுத்த மாஸ்டர் வந்து உங்களை எப்படி பயிற்சியில் வந்து கைட் பண்ணார்? ஆரம்பத்தில் எப்படி நீங்கள் அவரை மீட் பண்ணீங்க, எப்படி இப்போ இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாரு, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அப்பாவும் மாஸ்டரும் ஃப்ரெண்டு.
ஓ, ஃப்ரெண்ட் ஆகிட்ட இன்றைக்கி வந்து மாஸ்டர் வந்து உங்களை ட்ரைன் பண்ணி இப்போ நீங்கள் வந்து மாஸ்டராக இருக்கீங்க.
அதுக்கப்புறம் அப்படி வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டு அது ஆமாம்.
ரொம்ப பெரிய விஷயம். எத்தனை ஆண்டு காலமாக இது பண்ணிட்டு இருக்கீங்கம்மா நீங்கள்?
எட் எட்டு ஒம்பது வருஷம்.
நாங்கள் ஒம் ஒம்பது ஒன்பது வருஷமாக.
இல்லைங்க, எட்டு ஒம்பது வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். நான் எட்டு ஒம்பது மாதம் தான் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினச்சேன், எட்டு ஒம்பது வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேம்மா, இந்த வீடியோவை நிறைய யங்கஸ்ட் பார்ப்பாங்க, சின்னவங்க பார்ப்பாங்க, பிள்ளைங்கள்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த கலை மூலமாக நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? ஏன்னா அவங்க வந்து நிறைய மொபைல் அடிக்ட் ஆகிட்டு இருப்பாங்க, அதாவது கேம் இந்த மாதிரிலாம் பார்த்து அவங்களுக்கு இந்த சிலம்பத்தை பற்றி இதை கற்றுக்குனா இந்த நன்மை கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க ரெண்டு பேர் சேர்ந்து?
இது வந்து
இது பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான தற்காப்பு கலை.
பெண்களுக்கான முக்கியமான தற்காப்பு கலை.
இது பெண்கள் கற்றுக்கிட்டா ரொம்ப முக்கியம். இப்போ வெளியே போனால் கூட அவங்களுக்கு ஏதோ சப்போஸ் நடக்குதுன்னா இதை வச்சு பண்ணலாம்.
நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கலை வந்து கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் இந்த மாதிரி தற்காப்பு கலையை கற்றுக்கிறது அதை விட சிறந்தது. ஏன்னா பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அடுத்ததாக வேறு என்னன்னு சொல்லணும்னு தெரியல. ஸோ உங்களுடைய எதிர்காலத்தில் வர அத்தனை ஆசைகளும் அத்தனை இதுவும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு எங்கள் குடியாத்த குமார் யூடியூப் சேனலாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thanks.
Thank you so much.
நமது குடியாத்த அண்ணன் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா குடியாத்த குமார் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சிலம்ப கலை எங்கே நடந்தாலும் எனக்காக அந்த நேரத்தை வந்து ஒதுக்கிட்டு வந்துட்டு எனக்கு வந்து மிகவும் வந்து என்னு எனக்கும் என்னுடைய மாணவர்களுக்கும் மிகவும் ஒத்துழைப்பு கொடுக்குற அண்ணனுக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக எங்களுடைய மாணவர்கள் சார்பாக சின்ன ஒரு மரியாதை.
ஒரே நிமிஷம் அது கொடுங்க. ரொம்ப நன்றிங்க தம்பி. இப்படி தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கூப்பிட்டாருன்னா ஒரு ஒரு சால்வை போத்தி என்னை வந்து கௌரவிச்சிருவார். இந்த சால்வை போடும்போது என்னோட நண்பர் ராஜா கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவரை வர சொல்கிறேன். எங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே போடுங்க, பரவாயில்ல.
இருக்கட்டும், பரவாயில்ல பரவாயில்ல. இப்படி இந்த பெருசாக எடுத்திருப்பாரு. அஹ் ரொம்ப நன்றிங்க. எத்தனையோ பேரை பேட்டி கேட்டிருப்பேன். அஹ் அதோட இன்னைக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக நம்ம குடியாத்தத்துக்கு பெருமை தேடித்தர இந்த தாழை சிலம்பாட்ட குழுவுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இதோட நிறுத்திடக்கூடாது, இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் ட்ரெயின் பண்ணி நூற்றுக்கணக்கான பேருக்கு வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாகவும் எங்களோட டீம் சார்பாகவும் உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். Thank you so much sister. Thank you thank you.
நம்ம குடியாத்த குமார் அண்ணன் யூடியூப் சேனலுடைய கேமராமேன் அண்ணன் அவர்களுக்கு நமது தாழை silambam பயிற்சி பள்ளி சார்பாகவும் மற்றும் சுப்பிரமணி silambam கலைக்குழு சார்பாகவும் சின்ன மரியாதை செய்யப்படும்.
நன்றி.